எல்லோருக்குமே வணக்கம். இந்த காணொலியில என்னென்ன விடயங்களை பார்க்க போகிறோம் என்றால், பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் ilankumaran அவர்களை மனநோயாளி என்று சொல்லி இருக்கிறார். ஏன் அவர் அப்படி சொன்னார், எதற்காக சொன்னார் என்று முழு விடயங்களை இந்த காணொலியில பார்க்க போகின்றோம். அதை விட பாத்தீங்கன்னா சுமந்திரன் அவர்கள் ramanathan archuna அவர்கள் வந்து வாயை பொத்தி கொண்டு இருக்கிறார் என்று சொல்லியும், அதே நேரம் ilankumaran மற்றும் சந்திரசேகர் அவர்கள் இருவருக்குமே வந்து மக்களிடம் கதைக்க பேச தெரியாது என்று சொல்லியுமே விமர்சித்திருக்கின்றார். இது போன்ற எல்லா விடயங்களையுமே தொகுத்து இந்த காணொலியில பார்க்க போகின்றோம். நாங்கள் நேரடியாகவே காணொலிக்கு போவோம். அந்த வகையில பாராளுமன்ற உறுப்பினர் ramanathan archuna அவர்கள் ilankumaran அவர்களை வந்து ஒரு மனநோயாளி என்று சொல்லியிருக்கிறார். அவர் தான் ஒரு சுயநினைவோடு தான் வந்து தெளிவான ஒரு அறிவோடு தான் நான் மனநோயாளி என்று சொல்லி சொல்றேன்னு சொல்லி இருக்கிறார். ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இப்ப ilankumaran அவர்களுடைய ஒரு காணொலி ஒன்று வைரலாகி கொண்டிருக்கின்றது. உண்மையா அந்த எதிர்மறையா ட்ரெண்ட் ஆகிற ஆட்கள் வந்து ilankumaran அவர் வந்து அப்படிதான் வந்து நிறைய பேருக்கு வந்து தெரிய வந்தேன்னு சொல்லி சொல்ல முடியும். அந்த வகையில இவர் பாத்தீங்கன்னு சொன்னா, நான் ஒரு வைத்தியராக இதுவரைக்கும் யாரையுமே வந்து மனநோயாளி என்று சொல்லி சொன்னதில்லைன்னு சொல்லியிருக்கார். அதே நேரம் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை அவருடைய நடத்தையை விமர்சித்து அந்த விமர்சனம் வந்து பிழையாக இருந்தால் பீனல் கோட்ல 190வது செக்ஷன்ல வந்து தான் வந்து 7 வருடத்திற்குட்பட்ட ஒரு தண்டனை குற்றவாளியாக மாற முடியும் என்று சொல்லி தனக்கு தெரியும் என்று சொல்லியுமே வைத்தியர் archuna ramanathan அவர்கள் சொல்லியிருக்கார். இருந்துமே நான் சொல்றேன், இவருக்கு வந்து மனநோய் வந்து பிடித்திருக்கிறேன் சொல்லியிருக்கிறார். ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஆரம்பத்துல இலங்கையினுடைய சனத்தொகையவை 2,20,000 என்று சொல்லியிருக்க தனக்கு பெரிய ஒரு அதிர்ச்சியா இருந்தா இவருடைய மனநிலை தொடர்பாக. பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய விடயங்கள் வந்து ilankumaran தொடர்பாக வந்து பேசப்பட்டது. அதாவது ஒரு ஒரு ஊடக பேஜில சொல்லியிருப்பார், மக்கள் எங்களுக்கு இதண்டினால் நாங்கள் வந்து மக்களுக்கு இதண்டுவோம், அதாவது மக்கள் எங்களுக்கு மனு தந்தா நாங்கள் அவர்களுக்கு உதவி செய்வோம், வந்து அதை வந்து இதண்டினால் அதண்டுவோம் என்று சொல்லி சொன்னவர். அப்ப அந்த இதண்டுவோம் என்ற வார்த்தையிலேயுமே இவர் வந்து கொஞ்சம் வைரலாக இருந்தார். இப்ப புதுசா ஒரு விடயம் வந்து இவர் செய்திருக்கின்றார். என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த தேர்தலை மையமாக வச்சுக்கொண்டு பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய பிரச்சார கூட்டங்கள் எல்லாமே நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப இதுல ஒரு இடத்துல கதை கேட்க சொல்லியிருக்கிறார். இந்த கூட்டமைப்பு எப்போது உருவாக்கப்பட்டது? அது 2021ஆம் ஆண்டு விடுதலை புலிகளால் உருவாக்கப்பட்டது. அது காலத்தின் கட்டாயம் என்ற மாதிரி வந்து மிக தெளிவாக அழகாக கதைத்திருக்கின்ற இந்த காணொலி வந்து தற்போது வைரலாகி கொண்டிருக்கின்றது. அதாவது இந்த தமிழ் மக்களிடத்து வந்து நிறைய பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. இவர் இப்படித்தான், இவருக்கு இதுதான் வேலை, இப்படி பல பிள்ளையாக கதைக்கிறார் இவருடைய வேலைன்னு சொல்லி பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. இது தொடர்பாகவே archuna ramanathan அவர்கள், ஆகவே இவருக்கு நிச்சயமாக மனநோய் வந்து மனநிலை வந்து பேதலித்து விட்டது. இவரை கொண்டு போய் அங்கடையிலேயோ அல்லது தெல்லிப்பையிலேயோ சேர்க்காவிட்டால் சாவகச்சேரி மண் வந்து மிக மோசமான நிலையை அடையும் என்று சொல்லி இருக்கின்றார். இதே நேரம் archuna ramanathan அவர்கள் இன்னொரு விடயம் ஒன்றையும் குறிப்பிட்டிருக்கிறார். என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த மே 6ஆம் தேதி பாத்தீங்கன்னா மக்கள் தன்னை விரும்பினால் மே மாதம் 6ஆம் தேதியை ஒரு கொண்டாட்ட தினமாக நீங்க விடுமுறை நாளாக கொண்டாடலாம் என்று சொல்லி ஒரு பதிவு ஒன்றை பதிவிட்டிருக்கின்றார். அதாவது அதனுடைய அர்த்தம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, சாவகச்சேரி மக்கள் என்னை விரும்பினால் யாருக்கும் வாக்களிக்காமல் அந்த வாக்களிப்பை வந்து மறுதளித்து விடுங்கள் என்ற மாதிரி சொல்லி இருக்கின்றார். உண்மையிலேயே இப்படி வந்து சொல்லி இருக்கின்றார். தான் வந்து இவரை ilankumaran அவர்களை மனநோயாளி என்று சொல்லி தான் வந்து வெளிப்படையாகவே சொல்லுவதாக குறிப்பிட்டிருக்கின்றார். இப்படி இருக்கையில இந்த அரசியல் களம் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை அடிப்படையாக வைத்துக் கொண்டு மிக தீவிரமாக போய்கொண்டிருக்கிறது. அவரை பற்றி இவர் சொல்றது, இவரை பற்றி அவர் சொல்றது, அந்த மாதிரி நிறைய விடயங்கள் வந்து பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றது. அந்த வகையில சுமந்திரன் அவர்களுமே இன்றைக்கு கதைச்சிருக்கின்றார். அவர் கதை கேட்கல வந்து அதாவது யாழ்ப்பாணத்தினுடைய பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட இந்த இளம் எம்பி அவர்களை பற்றி வந்து கதைச்சிருக்கின்றார். அந்த வகையில தாங்கள் வந்து சபைகளை வந்து நிர்வகிக்க நன்கு சபைகளை நிர்வகிப்பதற்கு வந்து நன்கு தெரிந்தவர்கள் சொல்லியிருக்கிறார். தாங்கள் வந்து இந்த எல்போர்ட் வைத்துக் கொண்டு அரசியல் செய்பவர்கள் அல்லன்னு சொல்லியிருக்கிறார். ஆரம்பத்துல ரணில் விக்ரமசிங்க அவர்களோட வந்து தற்போதைய அரசாங்கத்தை எல்போர்டு அரசாங்கம் சொல்லித்தான் சொல்லி இருக்கிறார். அந்த வகையில இவரும் சொல்லி இருக்கின்றார். அதற்கு சிறந்த உதாரணம் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பாராளுமன்ற தேர்தலை வந்து யாழ்ப்பாணத்திலிருந்து தெரிவான இந்த எம்பிக்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களை வைத்துக் கொண்டே வந்து இந்த அரசினுடைய நிலை பற்றி சொல்ல முடியும்னு சொல்லி போட்டு அதுல இங்க வைத்தியர் என்று சொல்லி ஒருவர் இருக்கின்றார், பட்டம் பெற்றவர். அவர் எதுவுமே கதைப்பதில்லை, வாயையே திறப்பதில்லை. அவருக்கு தெரியும் வாயை திறந்தா எல்லாம் போச்சு, அதனால வாயை வச்சுக்கொண்டு சும்மா இருக்கிறார், வாயை இறுக்கி பொத்தி கொண்டு ஒன்றுமே கதைக்கிறது இல்லை என்று சொல்லி இருக்கின்றார். அவர் புத்திசாலி, அவர் விளங்கி கொண்டார் என்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறார். அதே நேரம் ஒன்று சொல்லியிருக்கிறார், ஒரே ஒரு தடவை வாயை திறந்து கதைத்தவர் அப்படின்னு சொல்லி பாருங்கன்னா தையிட்டி விகாரை தொடர்பாக கதைச்சவர், நாங்கள் கதைச்சு எதுவுமே மாற போறது இல்லைன்னு சொல்லி ஒரு உண்மையை சொல்லிவிட்டார். அந்த உண்மையை சொன்னதாலோ என்னவோ அவரை வந்து கதைக்க வேண்டாம் என்று சொல்லிட்டோம் போல அவர் கதைக்கிறதே இல்லை, என்ன செய்தாலுமே அவர் கதைக்கிறார் இல்லை என்ற மாதிரி சுமந்திரன் அவர்கள் சொல்லி இருக்கின்றார். இதே நேரம் பாத்தீங்கன்னு சொன்னா ஏனைய உறுப்பினர்கள் 2 பேர் என்று சொல்லி ilankumaran அவர்களையும் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களையும் வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்கின்றார். இவர்களுக்கு மக்களிடம் கதைக்கு பேசவே தெரியாதுன்னு சொல்லி இருக்கின்றார். அதற்காக அவர்களுக்கு படிப்பறிவு இல்லைன்னு சொல்லி தான் சொல்லவில்லை. ஆனால் பாத்தீங்கன்னு சொன்னா இவர்களுக்கு மக்களிடத்துல போய் கதைக்க தெரியாது, மக்களிடத்துல எப்படி கதைக்கணும், ஒரு பொது வழியில எப்படி கதைக்கணும்னு சொல்லி இவர்களுக்கு தெரியாது. சாதாரணமா படிக்காதவர்களோட வந்து மக்களோட நல்லா வந்து பழகுவார்கள், பேசுவார்கள். ஆனா இவர்களுக்கு மக்களோடு பேசவோ பழகவோ தெரியவில்லைன்னு சொல்லி இருக்கின்றார். அதே நேரம் யாழ்ப்பாணத்தை பற்றி சொல்லியிருக்கின்றார். அதாவது இந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அசம்பாவிதம் நடந்து விட்டது. அதை திருத்திக் கொள்வதற்கான ஒரு சிறந்த வாய்ப்பு ஒன்று சொல்லி இப்ப அமைஞ்சிருக்குன்னு சொல்லியும் அதை திருத்திக் கொள்ளுங்கன்னு சொல்லி இருக்கின்றார். யாழ்ப்பாணத்துல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கல்விக்கு பேர் போன இடம், இந்த கல்வியாளர்கள் எல்லாம் இருக்கிற இடம்னு சொல்லி பேர் வந்து புகழ்ற இடமா இருந்த இடத்துல தற்போது இப்படியான பாராளுமன்ற உறுப்பினர்களை எல்லாமே வந்து பாராளுமன்றத்துக்கு அனுப்பி இருக்கிறோம்னு சொல்லிக்கல தங்களுக்கு வந்து வெட்கமாக இருக்கின்றன்னு சொல்லி அந்த மக்கள் கண்கூடாகவே பார்க்கிறார்கள். தாங்கள் செய்தது அந்த தவறான ஒரு செயல்னு சொல்லி தாங்கள் கண்கூடாகவே பார்க்கிறார்கள் சொல்லிக்கும் தாங்கள் சிறந்த வேட்பாளர்களை நிறுத்தி இருக்கின்றோம். அதாவது தவிசாளர்களாக இருந்தவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்களை வந்து வேட்பாளர்களாக நிறுத்தி இருக்கிறோம் என்று சொல்லியும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அப்படியாக தன்னுடைய பிரச்சார பாணியில வந்து இவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதே நேரம் பாத்தீங்கன்னு சொன்னா ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து இன்றைய தினம் வந்து வாக்குமூலம் கொடுப்பதற்காக போயிருக்கின்றார். இந்த குற்றம் மற்றும் லஞ்சம் தொடர்பான ஆணைக்குழுவில வந்து வாக்குமூலம் கொடுக்கிறதுக்காக போயிருக்கின்றார். இப்படி இருக்கையில இவர் போறது என்னத்துக்காக சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த அனுர அரசு வந்து ஆட்சிக்கு வந்து நிறைய காலமாகவே வந்து இந்த முன்னாள் ஜனாதிபதிகள் யாரையுமே வந்து எதுவுமே செய்யவில்லைன்னு சொல்லி அவர்களை வந்து விளக்கது கூப்பிடையில இந்த கோட்டபாய பிடிக்கல இந்த மாதிரி நிறைய விமர்சனங்கள் இருந்தது. ஆக அந்த விமர்சனங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு முற்றுப்புள்ளி வைத்து மக்களோட மனநிலையை ஒரு கொஞ்சம் அளவுக்கு மாற்றி வாக்குகளை பெறுவதற்காகத்தான் என்ற மாதிரியான பேச்சுக்களும் போய்கொண்டிருக்கின்றது. நீங்கள் இது தொடர்பாக என்ன நினைக்கின்றீர்கள்? அனுர அரசு தொடர்பாகவும் அதே நேரம் இந்த archuna ramanathan இந்த யாழ்ப்பாணத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் தொடர்பாகவும் நீங்கள் என்ன விதமான மனநிலை கொண்டிருக்கீங்கன்னு சொல்லி என்னுடைய காணொலிகளை வந்து கருத்துக்களை சொல்லிவிட்டு போங்கள். அதே நேரம் வாக்களியுங்கள். வாக்களிப்பது உங்களுடைய ஜனநாயக கடமை. அதே நேரம் சரியாக வாக்களிப்பதும் சரியான நபரை தெரிவு செய்வது வாக்களிப்பது எங்களுடைய பொறுப்பாகும் என்று சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு புதிய காணொலியினுடைய செய்தி தொகுப்போடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்களுடைய Suvanya.